கொஸ்டின் நம்பர் ஃபோர், படம் ஒன்று புள்ளி ஒன்று ஆறில் கொடுக்கப்பட்ட வரைபடம் எஃப் ஆஃப் எக்ஸின் மூலமாக எஃப் ஆஃப் நைன் சமம் ரெண்டு என்பது தெளிவாகிறது. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் சார்புகளின் மதிப்புகளை காண்க. ஆ எஃப் ஆஃப் ஜீரோ, ஆ எஃப் ஆஃப் ஏழு, இ எஃப் ஆஃப் டூ, இ எஃப் ஆஃப் பத்து. செகண்ட் கொஸ்டின், எக்ஸின் எம் மதிப்பிற்கு எஃப் ஆஃப் எக்ஸ் சமம் ஒன்று ஆக இருக்கும். தேர்ட் கொஸ்டின், படம் ஒன்று புள்ளி ஒன்று ஆறில் மதிப்பகம் வீச்சகம் காண்க. ஃபோர்த் கொஸ்டின், எஃப் என்ற சார்பில் ஆறின் நிழல் உரு என்ன? இப்போ இந்த கொஸ்டின் படி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, எஃப் ஆஃப் நைன் சமம் ரெண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல அது எங்க இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ பாருங்க, இதுல எஃப் ஆஃப் நைன் அப்படிங்கிறது என்னன்னா, இதுல இந்த நைனுங்கிறது என்னன்னா எக்ஸ் ஆக்சிஸ்ல பார்க்கணும், இந்த ரெண்டு அப்படிங்கிறத ஒய் ஆக்சிஸ்ல பார்க்கணும். ஓகேவா? இந்த நைன் எங்க இருக்கு பாருங்க. ஸோ இதுக்கு நேரா பாருங்க, ஒய் ஆக்சிஸ்ல எங்க வெட்டுது அப்படின்னு பாருங்க. ஸோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், that is ரெண்டுங்கிற இடத்துல தான் போயிட்டு அது வந்து என்ன பண்ணுது, இங்கே வெட்டுது இல்லையா? ஸோ எஃப் ஆஃப் நைன் அப்படிங்கும்போது ஸோ இந்த பிளேஸை தான் நான் சொல்றேன். ஸோ ஸோ இந்த பிளேஸ்ல தான் என்ன ஆகுது, வெட்டுது. அப்போ நிச்சயமா என்னது, எஃப் ஆஃப் நைனுங்கிறது ரெண்டு நமக்கு தெரிஞ்சிச்சு. ஓகே, இப்போ அடுத்தது அவங்க என்ன கேட்குறாங்க, that is F of ஜீரோக்கு என்ன, எஃப் ஆஃப் ஏழுக்கு என்ன, எஃப் ஆஃப் ரெண்டுக்கு என்ன, எஃப் ஆஃப் பத்துக்கு என்ன. ஸோ இந்த நம்பர்ஸ் எல்லாம் நம்ம எதில் தான் பார்க்கணும், கீழே இருக்கக்கூடிய இந்த எக்ஸ் ஆக்சிஸ்ல தான் பார்க்கணும். ஓகேவா? இப்போ பாருங்க, எஃப் ஆஃப் ஜீரோ ஃபர்ஸ்ட். அப்போ எஃப் ஆஃப் ஜீரோன்னு இருக்கும்போது பாருங்க, நேராக இங்கே ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இங்கே தானே இருக்குது. அப்போ ஒய் ஆக்சிஸ்ல அப்போ ஒன்பது தானே. அப்போ நம்ம என்ன எழுதணும்? ஸோ ஃபர்ஸ்ட் சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஷின்ல ஆங்கிற சொல்யூஷன் என்னது வரும், that is F of ஜீரோங்கும் போது ஒன்பதை கொடுக்குது. அடுத்து என்ன கேட்டிருக்காங்க, ஸோ செகண்ட் கொஷின்ல வந்து எஃப் ஆஃப் ஏழு என்னன்னு கேட்குறாங்க. ஓகே, ஸோ எஃப் ஆஃப் ஏழுன்னு பாருங்க என்ன இருக்குது, that is இப்போ எக்ஸ் ஆக்சிஸ்ல என்ன பார்ப்பீங்க, ஏழு ஏழு நேராக போங்க. ஸோ எங்கே இருக்குது பாருங்க, that is நேராக இங்கே வந்து ஆறை கொடுக்குது. அப்போ எஃப் ஆஃப் ஏழுங்கிறது எதை தருது நமக்கு, that is ஆறு தருது. அடுத்தது ஈங்கிற கொஷின் பாருங்க, that is F of ரெண்டு தானே. அப்போ ரெண்டுங்கிறது என்ன தருது பாருங்க. ஸோ ரெண்டுக்கு நேராக மேலே போங்க. மேலே போனீங்கன்னா எங்கே டச் ஆகுது பாருங்க, that is ஆறு கிட்ட டச் ஆகுது. அப்போ என்ன எழுதணும் இந்த இடத்துல, ஸோ எஃப் ஆஃப் ரெண்டுக்கு பதிலாக நம்ம ஆறு எழுதலாம். ஓகே, அடுத்தது ஸோ ஈங்கிற கொஷின் என்ன கேட்குறாங்க, எஃப் ஆஃப் பத்து தானே கேட்குறாங்க. எஃப் ஆஃப் பத்துங்கிறது பாருங்க, ஸோ டென்னுக்கு நேராக இப்போ போய் பாருங்க. ஸோ எஃப் ஆஃப் பத்துக்கு நேராக போனீங்கன்னா ஜஸ்ட் அது இங்கே ஸ்டார்டிங்லேயே இருக்குது. அப்போ ஸ்டார்டிங்கில் அது என்னது, இது அப்படியே நேராக பார்த்தீங்கன்னா இது வந்து ஓங்கிற point, that is zero comma ஜீரோன்னு இருக்கும். பட் அதனுடைய ஆக்சஸ்லேயே இருக்கிறதுனால நம்ம அந்த இடத்துல நம்ம என்னன்னு சொல்லி நம்ம எழுதணும் solution, that is f of பத்துங்கும் போது ஜீரோ. ஸோ இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான சொல்யூஷன். ஓகே, இப்போ second question f of x equal to ஒன்னாக இருக்கும்போது எக்ஸ் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக எஃப் ஆஃப் எக்ஸ் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒய்ன்னு அர்த்தம். ஒய் இப்போ ஒய்க்கு ஒன்னு இருக்கணும், அவ்வளோதானே. ஸோ பாருங்க, ஒய்க்கு ஒன்னு இருக்கிறது நேராக பாருங்க, அந்த கோடு எங்கே போய் முட்டுது பாருங்க, இந்த இடம். ஓகே, இந்த இடத்துல எக்ஸோட மதிப்பு என்னன்னு கண்டுபிடிக்கிறது தானே நம்மளுக்கு கொஸ்டின். பாருங்க, இந்த இடத்துல எக்ஸோட மதிப்பு என்னவா இருக்கும்? ஸோ இது வந்து ஒன்பது கிட்டையும் இல்லை பத்து கிட்டையும் இல்லை, சென்டர்ல இருக்கு. அப்போ இது நேராக பார்த்தீங்கன்னா ஒன்பது புள்ளி அஞ்சுங்கிற வேல்யூ தானே இங்கே தந்திருக்கும். அப்போ எக்ஸினுடைய மதிப்பு என்னன்னு நமக்கு கிடைக்குது, that is ஒன்பது புள்ளி அஞ்சு.
வந்து தேர்ட் கொஸ்டின் பொறுத்த வரைக்கும் மதிப்பகம் வீச்சகம் கேட்குறாங்க. எப்பவுமே இந்த மதிப்பகங்கிறது பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஆக்சிஸ் தரும். ஓகேவா? சரி, அப்போ வீச்சகம் யாரா இருக்கும்னா இந்த ஒய் ஆக்சிஸ்ல எந்தெந்த வேல்யூஸ் எல்லாம் எக்ஸ் வந்து பாயிண்ட் வந்து வச்சிருக்கு அதை பொறுத்து நம்ம சொல்லுவோம். இங்க பாருங்களேன், இந்த ஃபங்க்ஷன் வந்து இது ஒய் சமம் எஃப் ஆஃப் எக்ஸ்ங்கிற இந்த வளைவரையானது பாருங்க. ஸோ கண்டினியூஸாக தான் இருக்கு. ஸோ அது வந்து எக்ஸ் ஆக்சஸ்லயும் சரி ஒய் ஆக்சஸ்லயும் சரி எங்கேயுமே விடுபடலை. ஓகேவா? ஸோ விடுபடலை அப்படிங்கும்போது இங்க ஜீரோ ஒன்று ரெண்டு மூணுன்ட்டு அந்த முழு முழு நம்பருக்கு மட்டும் அது வந்து பாயிண்ட் எடுக்கல. அதுக்கு பதிலாக இங்க பாருங்க, ஜீரோக்கு அப்புறம் இருக்கக்கூடிய zero point one, zero point two, zero point three, zero point four, zero point five அப்படின்ட்டு அந்த ரியல் நம்பர்ஸ், அதாவது அதனுடைய மெய்யெண்களுக்கும் சேர்த்து தான் வந்து இந்த படம் வந்து வரைஞ்சிருக்காங்க. அப்படித்தானே? தனித்தனி புள்ளிகளா இருந்துச்சுன்னா நம்ம இது வந்து தனிப்பட்ட முறையில ஒன்று ரெண்டு மூணு எல்லாம் வந்து அந்த செட்டுக்குள்ள இருக்குன்னு சொல்லலாம். பட் அப்படி கிடையாது. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜீரோல இருந்து ஒன்று வரைக்கும், ஒண்ணுல இருந்து ரெண்டு வரைக்கும், அப்படி ஸோ டோட்டலா பத்து வரைக்கும் வரிசையா தான் வருது. அப்படி வரிசையா வரும்போது அது நிச்சயமா அது என்ன செட்டா இருந்திருக்க முடியும்னா விகிதமுறு மற்றும் விகிதமுறா எண்களையும் சேர்த்திருக்கும். அதனால நம்ம இதனுடைய மதிப்பகத்துல எப்படி எழுதணும்னா எக்ஸ் அப்படிங்கிறது எடுக்கப்பட்டிருக்கும். அந்த எக்ஸ் ஆனது எப்படி இருக்கும்னா ஸோ ஜீரோல இருந்து தானே எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ஜீரோ தானே ஸ்டார்டிங் பாயிண்டா இருக்கு. அப்போ zero less than or equal to x less than or equal to பத்து வரைக்கும் இப்போ இங்க போட்டிருக்காங்க. அப்போ இதே வீச்சகம் அப்படிங்கும்போது எப்படி எழுதுவீங்க? அந்த செட் ஆஃப் ஆல் எக்ஸஸ் எடுப்பீங்க. அந்த எக்ஸஸ் வந்து எங்க இருந்து ஜீரோல இருந்தே போயிருக்கு. இங்க இருந்து நான் சொல்றேன் ஜீரோல இருந்து இப்படி போயிருக்கு. பட் எதோட ஸ்டாப் ஆயிடுச்சு? ஒன்பதோட ஸ்டாப் ஆயிடுச்சு. இங்க தான் ஸ்டார்டிங் பாயிண்ட். ஓகே, அப்போ zero less than or equal to x less than or equal to ஒன்பதுன்னு போட்டுட்டு அந்த அந்த மதிப்புகளும் எங்க இருந்து எடுத்திருக்காங்க? ஸோ ஆர் மெய்யெண்கள் இருந்து தான் எடுத்திருக்காங்க. ஸோ இதுதான் வந்து அதனுடைய வீச்சகம். ஃபோர்த் கொஸ்டின் என்ன? எஃப் என்ற சார்பின் சார்பில் வந்து ஆரின் நிழல் உரு என்ன அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஓகேவா? இப்போ இதுதான் ஃபங்க்ஷன் எஃப்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஆறு அப்படிங்கிறனுடைய நிழல் உரு, இப்போ ஆக்சுவலா இந்த ரெண்டோட நிழல் உரு எங்க இருக்குன்னா இங்க ஆறு இல்லையா? அந்த மாதிரி தான். இப்போ இந்த நாலினுடைய நிழல் உரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இது மூணு அப்படின்னு சொல்லணும். இப்போ அவங்களுடைய கொஸ்டின் கொஸ்டின்ல என்ன கேட்குறாங்க? ஆறு அப்படிங்கிறதுடைய நிழல் உரு கேட்குறாங்க. இப்போ ஆறு எங்க நேரா அப்படி பாருங்க. ஸோ எங்க வந்து இது பண்ணது பாருங்க, அதை நேரா இது இப்படியே பாத்தீங்கன்னா அஞ்சுல முடியுது. அப்ப ஆறுடைய நிழல் உரு நம்மளுக்கு என்ன தெரியுது? அஞ்சுன்னு தெரியுது அல்லவா? அப்ப நம்ம என்ன எழுதணும்? எஃப் என்ற சார்பில் ஆறின் நிழல் உரு அஞ்சு அப்படின்னு எழுதணும். இது நம்மளோட